அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சக ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்வை மாற்றக்கூடிய மிக முக்கியமான பரிகாரத்தை பற்றி தான் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மனசளவிலையும் சரி உடல் அளவிலையும் சரி பிரச்சனைகள் இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு லெவலுக்கு மேல எல்லை மீறி போயிடுச்சுன்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் விருச்சக ராசி. ஒரு பக்கம் சனி சரியில்லாம இருக்கார், அர்த்தாஷ்டம சனியா இருந்து பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கார். இன்னொரு பக்கம் குரு இப்ப வக்ரகதியில இருக்கார். நல்லா இருக்க மாதிரி கொண்டு போயிட்டு கஷ்டப்பட வைக்கிறது யாருன்னா இந்த சனி பகவானும் குரு பகவானும் தான். அஞ்சுல ராகு இருந்து பதினொன்றுல கேது இருந்தும் இருந்தும் இல்லாத மாதிரி ஒரு சந்நியாச வாழ்க்கை, ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை, ஏன் ஒரு வனவாச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க இந்த விருச்சக ராசி அன்பர்கள். தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனை. நம்ம கோவப்படலைன்னா கூட சுத்தி உள்ளவங்க காயப்படுத்துறாங்க. மனசுல நினைச்சதை வெளிப்படையா பேச முடியல. எது எடுத்தாலும் சரி சின்ன சின்ன சங்கடங்கள், சின்ன சின்ன வருத்தங்கள், கோபமும் பொறாமையும் சுற்றி உள்ளவர்களுக்கு நம்ம மேல அதிகமா இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங். விருச்சக ராசிக்காரர்கள் பேசுனா குத்தம், வேலை பார்த்தா குற்றம். விருச்சக ராசிக்காரர்கள் அஞ்சு நிமிஷம் நிம்மதியா தூங்குனா கூட குற்றம்னா எப்படி ஒரு விருச்சக ராசிக்காரர்களால வாழ முடியும்? இப்பேற்பட்ட கஷ்டத்துல இருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்கள் ஒரு சில பேருக்கு வாழ்க்கையின் மீது வெறுப்பே வந்திருக்கும். நம்ம எதுக்கு வாழணும், நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை நீட்டா வச்சுக்கிறதுல இருந்து, சமையல் சரியா பண்றதுல இருந்து, குடும்பத்துக்கான தேவைகள்ங்கிறத யோசிச்சு யோசிச்சு செய்யறதுல இருந்து, நடந்து முடிஞ்ச சில தவறுகள், தெரிந்து செய்த சில பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிச்சு வாழ்க்கைய திரும்ப தொடங்கலாம், நாளைய பொழுது நல்ல பொழுதா முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தூங்கும் விருச்சகராசி அன்பர்களுக்கு தான் பிரச்சனை வரும்னா அவங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த அழுகை, மனசுல இருக்கக்கூடிய அந்த ஏக்கம் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? ஒவ்வொரு விருச்சகராசிக்காரர்களுக்கும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னைக்குமே உங்க பிறப்பால உருவாக்கப்பட்ட ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்களா இருக்கட்டும், தசாபுத்திகளா இருக்கட்டும், ராசிக்குண்டான பலன்களா இருக்கட்டும், எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டுங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோல கொடுத்திருக்க பரிகாரத்தை ஏற்கனவே நிறைய விருச்சக ராசி அன்பர்கள் செஞ்சு அதனால பயனும் பெற்றிருக்காங்க. நிறைய எதிர்பார்க்காத விஷயங்களை இந்த பரிகாரம் விருச்சகராசி அன்பர்களுக்கு கொடுத்திருக்கு. அனுபவபூர்வமான உண்மை இது. விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லா இருக்கணும்னு பெருசா வேண்டிக்கவே மாட்டாங்க.
சுத்தி உள்ளவங்க நல்லா இருக்கணும், நம்ம கூட இருக்கவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் கடவுள்கிட்ட கூட வேண்டிப்பாங்க. ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் கீழே கிடைச்சா கூட அதை தனக்குன்னு வச்சுக்காம கூட இருக்கவங்களுக்கு கொடுத்து அவங்க முகத்துல வர சந்தோஷத்தை பார்த்து இவங்க சந்தோஷப்பட்டுப்பாங்க. பணம் காசுங்கிறத தாண்டி, நல்ல மனம்ங்கிறத தாண்டி கர்மா இல்லாம வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களே, இறைவன் மீது மிகுந்த நம்பிக்கையுடைய விருச்சகராசி அன்பர்களே, இறைவன் மீது நம்பிக்கை இருந்தும் சில ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களே, காஞ்சிபுரம் ஏகாம்பரீஸ்வரரை அனுதினமும் வணங்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களே, நீங்க சுவாமி மலை முருகப்பெருமான வணங்கும் போது எந்த அளவுக்கு உங்க லைஃப்ல மாற்றங்கள் நிகழுங்கிறத இந்த பதிவு மூலமா நீங்க பார்க்கலாம். உங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் இருக்கு, ஒரு ஜாதகமே கூட பார்த்துருக்கீங்க, கொஞ்சம் நெகட்டிவா சொல்லியிருக்காங்க, பெருசா நல்லது நடக்கிற அளவுக்கு எதுவும் இல்லை, நிறைய பிரச்சனைகள் மேல பிரச்சனை வந்துட்டே இருக்கு, நிறைய தடங்கல்கள் வந்துட்டு இருக்கு, ஏன் ஒரு சிலருக்கு கண்டம் கூட வந்திருக்கலாம், அனுபவிக்க கூடாத பிரச்சனை அத்தனையும் அனுபவிச்சுட்டேன் அப்படின்னு மனவேதனையில இருக்கக்கூடியவர்களும் சரி. அடுத்து பண ரீதியான பிரச்சனை ஒரு பக்கம், மன ரீதியான பிரச்சனை ஒரு பக்கம், கடன் கழுத்தை நெரிக்குது, நம்பியவங்களே துரோகம் பண்ணிட்டாங்க, யாரையும் நம்ப முடியல, கூட இருக்கவங்க செஞ்ச வேலையினால ரொம்ப உடைஞ்சு போயிட்டேன், நான் நம்பிக்கை வச்சு மோசம் போயிட்டேன் இப்படின்னு பணம் சார்ந்த மனம் சார்ந்த பிரச்சனையில தவிக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களா இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர சுவாமி மலை முருகன் ஆலயம் சென்று வாங்க. உங்களுக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனை இல்லை, குடும்ப ரீதியான பிரச்சனை இல்லை, உங்களுக்கு குடும்பமே அமையலை அதுவே ஒரு பிரச்சனையா இருக்கு, இல்லை ஒரு வேலையே அமையலை அதுவே ஒரு பிரச்சனையா இருக்கு, சொந்த வீடு இல்லை, ஏன்னா விருச்சகராசிக்கு அதிபதியே செவ்வாய் தான், ஆனா சொந்த வீடே இல்லைங்கிறது ஒரு பிரச்சனை. உங்க வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் இல்லைனாலும் சரி, வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறீங்க, அதுக்கு அமைப்பு இல்லை, நான் என்னுடைய விருப்பத்தின் பேரில் ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறேன், நியாயமான முறையில பண்ணணும், நியாயமான விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா அதுக்கும் வாய்ப்பு இல்லை, இப்படி பல விஷயங்களை நினைக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களுக்கு எக்ஸாக்டா சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கோவில் இந்த சுவாமிமலை முருகப்பெருமான் ஆலயம். இந்த கோவிலுக்கு இந்த தேதியில தான் போகணும், இந்த நாள்ல தான் போகணும், இந்த கிழமையில தான் போகணும், இந்த நேரத்துல தான் போகணும் அப்படிலாம் எந்த கணக்குமே கிடையாது. நீங்க பிறந்த வீட்டுக்கு போற மாதிரி எப்ப வேணா போங்க. எப்போ முருகருடைய நினைப்பு உங்க மனசுல வருதோ அப்ப கிளம்பி சுவாமிமலை முருகப்பெருமானை போய் பார்த்துட்டு வாங்க, தரிசிச்சுட்டு வாங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய குறைகள் அத்தனையும் தீர்த்து வைத்து நீங்க கேட்ட வரமும் தருவார் சுவாமிமலை முருகப்பெருமான். ஆனா வரத்தை பெற்றுக்கிட்டு ஒரு முறை மட்டும் சென்று வராதீங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் அவங்கள போய் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, எப்பப்பெல்லாம் அவங்க நினப்பு வருதோ அப்பெல்லாம் போயிட்டு வந்துருங்க. ஒரு முறை போயிட்டு வந்து எனக்கு எந்த ரிசல்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. அடிக்கடி போயிட்டு வாங்க. நிறைய முறை முருகனை அடிக்கடி போய் தரிசிச்சுட்டு வாங்க. முடிஞ்சா அங்கே போயிட்டு வரும்போது முருகப்பெருமானுக்கு உண்டான அபிஷேக பொருட்களை வாங்கி தானமாக கொடுங்க. இதை நீங்கள் அடிக்கடி செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு நிறைந்த செல்வ வளமும் சரி, நன்மையும் சரி, சுவாமிமலை முருகப்பெருமான் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுப்பார். இதை கண்கூடா நீங்க பார்ப்பீங்க. ஏன்னா நிறைய விருச்சகராசி அன்பர்கள் ஏற்கனவே இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடைஞ்சிருக்காங்க. இதை செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கை அவ்வளவு அமோகமா இருக்கும். நார்மல் டேஸ்ல போறீங்களோ இல்லையோ, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ஒவ்வொரு மாதத்திலையும் உங்க ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய தினத்துல முருகப்பெருமானுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து சுவாமிமலை முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயமா நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதா இருந்திருக்கும். மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மற்றவங்க பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.